Hi to all, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம gold சேவிங்ஸை பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் வந்து நம்ம பண்ண போறோம். கோல்டுனுடைய ரேட் வந்து டே பை டே இவ்வளோ ஃபாஸ்டா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒருத்தங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஸோ டிசம்பருக்குள்ள 85,000 ரீச் ஆகும் gold. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்பவே வாங்குறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது டிசம்பர் டச் ஆகிறதுக்கு முன்னாடியே 82 வந்து இப்போ நம்ம வந்து அட் ப்ரெசென்ட் வந்து கிராஸ் வந்து நம்ம பண்ணிட்டோம். இந்த இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜான்ல ஒரு 50 பிளஸ் இருந்த ரேட்டு இப்போ 80 பிளஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ ஒரு 9 to 10 மந்த்ஸ்க்குள்ளேயே 30,000 அப்படிங்கிறது வந்து ஒரு பவுனுக்கு வந்து ஏறி இருக்கு. ஸோ கோல்டனுடைய ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ஹையா வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இதுல மிகப்பெரிய அடி யாருக்கு அப்படின்னா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு தான். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது குழந்தைகளுடைய பின்னாடி ஃபியூச்சருக்கு, ஒரு கல்யாணத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தணும்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய gold Savings பண்ணணும்னு நினைக்கிறப்போ டக்கு டக்குன்னு விலை ஏறுது அப்படிங்கும்போது அது இன்னுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ட்ரபிளா தான் இருக்கு. கண்டிப்பா தீபாவளி சமயத்துல இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸும் ஆகும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது மக்கள் மத்தியில நிறைய நிறைய கருத்துக்களும் வந்து போயிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, தங்கத்துல இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து முதலீடு யாரும் பண்ணாதீங்க, வாங்காதீங்க, அதனுடைய டிமாண்ட் குறைஞ்சதுன்னா அதனுடைய பிரைஸ் வந்து டிராப் ஆகும். ஸோ இது வந்து யூஸ்லெஸ் மெட்டல், இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நிறைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு விளக்கமான ஒரு வீடியோவா தான் இருக்கும். நீங்க ஆல்ரெடி gold Savings பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விலை ஏற்றத்துல எப்படியெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இனிமேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம என் வரைக்கும் பாருங்க. ஸோ இதுல நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா எப்படியெல்லாம் பண்ணுனா யாருக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டா இருக்கும். நான் 2022ல gold வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கின ஒரு ஜுவல்க்கும் இப்போ எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்துட்டு எனக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட ரியல் லைஃபோட தான் நான் உங்ககிட்ட வந்து இதுல ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ முதல் கருத்து மக்கள் மத்தியில் இருக்கிறது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு தங்கத்தை யாரும் வாங்காதீங்க. வாங்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய டிமாண்ட் குறையும், ஸோ பிரைஸ் வந்து உங்களுக்கு டிராப் ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ராங்கான மெத்தட். ஏன்னா ஜுவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம இந்தியாலயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ மட்டும் நம்ம வாங்க போறதோ பெரும்பான்மையான மக்கள் நம்ம தான் அப்படிங்கிறதோ வந்து கிடையவே கிடையாது. இது வேர்ல்டு லெவல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக், ஓகேங்களா? இதுவும் ஒன் ஆஃப் the stock, ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு நிறைய முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு வந்து பண்ணி வச்சிருக்காங்க. 22 கேரக்டர்ல இல்ல 24 கேரக்டர்ல வந்து பண்ணுவாங்க. ஸோ மேஜரா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற எல்லாருமே 24 தான் வந்து போவாங்க. அவங்க கிட்ட பல்கா வந்து இவ்வளோ கேஜிஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய டாபிக்கா போகும். ஒரு கேபிட்டல்னா என்ன, ஒரு அசட்னா என்ன, ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ஸ்டாக், அதாவது ஒரு கோல்டோ காப்பரோ சில்வரோ எப்படி வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் ஒரு பெரிய விஷயமா போகும். ஸோ gold அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஸ்டாக். அதுல நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. பிசினஸ் பீப்புள் நிறைய லேக்ஸ் கணக்குல கோர் கணக்குல அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது அமெரிக்கா டாலர். ஸோ அதனுடைய இன்க்ரீஸ் ஆகிற விஷயங்கள், டிக்ரீஸ் ஆகிற விஷயங்களை பொறுத்தும் கோல்டுனுடைய ரேட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ இது எல்லாமே இருக்கும்போது தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 10,000 பேர் வாங்காம இருக்காங்கன்னு வைங்களேன், அதனால எந்த விதமான சேஞ்சஸுமே gold பிரைஸ்ல வரப்போறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இது எப்போ வந்து இந்த மாதிரி டிமாண்டை பொறுத்து வரும் அப்படின்னா, இது நம்மளுக்கு வந்து லோக்கல்ல சில மார்க்கெட்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல நம்மளுடைய டிமாண்டை பொறுத்து வரும். இதெல்லாம் ஓகே, டே பை டே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு ஸ்டாக் அப்படிங்கும்போது அதுல வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு 1% 2% பீப்புள் வாங்காம இருக்கிறதுனால ஒரு பெருசா எந்த விதத்திலயுமே வந்து ரேட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து வரப்போறது வந்து கிடையாது. ஸோ யாருமே வாங்கல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பீப்புளுமே வாங்கலைன்னா கூட day by day price increase or decrease கோல்டுல ஆயிட்டு தான் இருக்கும். கோல்டுன்னு மட்டும் இல்ல, மற்ற எல்லா இன்வெஸ்டிங்லயுமே ஆயிட்டு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. அண்ட் செகண்டரி, இது வந்து ஒரு யூஸ்லெஸ் மெட்டல், இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே ஒரு ராங்கான மெத்தட். நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துல ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு சேவிங் மெத்தட் அப்படின்னா ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா gold, இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா லேண்ட். ஸோ பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்ட காசு வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ப்ராஃபிட் ஈக்குவலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அதை நம்ம ட்ரெடிஷ்னலாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது யூஸ்லெஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்றதுக்கு வந்து முடியாது. இது நீங்க ரெண்டு விதத்துல நீங்க யூஸ் பண்ணலாம். ஒண்ணு பிசிக்கலாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவைப்படும் போது பிளட்ஜ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் உங்களுடைய முதலீட்டுக்காக மட்டுமே தங்கத்தை நீங்க வந்து பயன்படுத்திக்கிறதுக்கும் வந்து முடியும். ஸோ இது யூஸ்லெஸ் மெட்டல் அப்படிங்கறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. நம்ம ஒரு ஆதங்கத்துல வேணா வெளிப்படுத்திக்கலாம், ஏன்னா ரேட் அதிகமாயிட்டே இருக்கு, நம்மளால வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தினுடைய ஒரு கருத்துக்களா வெளியில வரலாமா ஒழிஞ்சு, ஆனா இது வந்து யூஸ்லெஸ், இதுல ஒண்ணுமே இல்ல, இதை வாங்கி வச்சு பின்னாடி லாஸ் ஆகும் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸி தான். இதுல வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை அப்படிங்கறத ஏன் சொல்றேன்னா, நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு ஜுவல் வந்து வாங்கியிருப்பீங்க இல்லையா? இப்ப வந்து ஒரு 30,000 அந்த ரேட்டுக்கு போகும்போது நீங்க ஜுவல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, நீங்க இவ்வளவு வருஷம் நீங்க அதை யூஸ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு அவசர தேவைக்கு பிளட்ஜ் பண்ணிருக்கீங்க, gold லோன்ஸ் வந்து எடுத்திருக்கீங்க. இப்போ 80,000க்கு போகுது. உங்களுக்கு ஒரு வேலை எனக்கு இன்னும் 1 லட்சத்துக்கு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு போயிருச்சு, எனக்கு நீட் இருக்கு, நான் விற்கலாம் அப்படின்னா நீங்க 30,000க்கு வாங்கின நகைய 1 லட்சத்துக்கு விற்பீங்க. உங்களுக்கு அடிஷ்னலா நீங்க மற்ற சார்ஜஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு ரவுண்டா 50 ரூபா உங்களுக்கு ஒதுக்குனா கூட 50% உங்களுக்கு அப்படியே லாபம் இருக்கும். அதாவது 50,000க்கு வாங்கி 50,000க்கு அதிக லாபத்தோட வித்திருப்பீங்க, 1 லட்சம் வித்திருப்பீங்க, 50,000 உங்களுக்கு லாபமா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் வேற என்ன ஸ்டாக்ல உங்களுக்கு கிடைக்கும்? அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஈஸியா புரியுற மாதிரி, ஈஸியா அவங்களால ஆக்சஸ் பண்ணி சேல் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்கள் வேற எதுல கிடைக்கும்? நிறைய ரிட்டர்ன்ஸ் 24% ரிட்டர்ன் கிடைக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டாக்ல எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பட் அதை பத்தி நம்மளுக்கு நல்லா நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். டிராப் ஆச்சுனாலும் அதுல லாஸ் தான்.
ஸோ எல்லாருக்குமே புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது gold தான். ஸோ இதுல வந்துட்டு நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து ஒரு 2022 ஜனவரியில வந்துட்டு ஒரு 36 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு 35 ரூபாய் போயிட்டு இருந்தது. அந்த ரேஞ்சில் வந்துட்டு நான் ஒரு செயின் வந்து எடுத்திருந்தோம். 2 பவுன்ல வந்துட்டு ஒரு முறுக்கு செயின் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். ஸோ அதனுடைய ரேட் வந்து அப்ப அட் ப்ரெசென்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி எவ்வளவு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 82,000க்கு வந்து நம்ம எடுத்திருந்தோம். அதனுடைய கிராமு மற்ற விஷயங்கள் எல்லாமே சேர்த்து 82க்கு வந்து எடுத்திருந்தோம். 2 பவுன் செயின் வந்து நம்ம எடுத்திருந்தோம். இப்போ 2025 எவ்வளவு வருஷம் இருக்கு? 3 வருஷம் இருக்கு. கரெக்டா 3 வருஷத்துல இன்னைக்கு ஒரு பவுனுடைய ரேட்டு இப்போ இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது 82,000 பிளஸ் போயிட்டு இருக்கு. ஸோ 82,000க்கு மேல வந்து தாண்டிருச்சு ஒரு பவுன். ஆனா அந்த 82,000க்கு செய்கூலி சேதாரத்தோட எல்லாமே சேர்த்து 2 பவுன் நான் செயின் எடுத்திருந்தேன். இப்போ எனக்கு அது வந்து டபுள் மடங்கு ஒரு ப்ராஃபிட்டா. இப்போ வந்துட்டு வித்தவுட் சார்ஜிங், அதாவது செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாம ஒரு பவுனுடைய ரேட்டே 82 ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கு. இதுல நான் செய்கூலி சேதாரம் இதெல்லாம் நான் பண்ணி வரும்போது ரவுண்டா உங்களுக்கு 90 90 பிளஸ் வந்து ஆயிரும். 92 93 அந்த மாதிரி வந்து வந்துடும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து அதே டபுள் மடங்கு எனக்கு வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இப்போ நான் அதை சேல் பண்ணணும்னு நான் சொல்லலை, அதை அப்படியே வச்சிருந்தேன் அப்படின்னா இன்னும் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதனுடைய வேல்யூ இன்னும் இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகும், குறையாது, ஒரு நாளும் குறையாது. 1 ரூபாய் ஏறினாலும் எனக்கும் அதுல 1 ரூபாய் வந்து ஏறி இருக்கும். 100 ரூபாய் ஏறினாலும் எனக்கு 100 ரூபாய் ஏறி இருந்திருக்கும். ஒருவேளை இறங்குது அப்படின்னா gold உடனே எல்லாம் இறங்காது. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இன்னைக்கு வந்து ஒரு 1000 ஏறி இருக்கு அப்படின்னா நாளைக்கு இறங்கும் போது அதிகபட்சமா ஒரு 200 ரூபாய் இறங்கும், அதிகபட்சம் ஒரு 400 ரூபாய் இறங்கும், அதுக்கு மேல வந்து இறங்காது. ஓகேங்களா? ஸோ ஏறுறதா அதிகமா ஏறிட்டே வந்து உங்களுக்கு போகும். ஸோ உங்களுக்கு வந்து லாபத்துல வேணா குறையலாம். இப்ப எப்படி சொல்றது, உங்களுக்கு 100 ரூபாய் லாபம் கிடைக்கிற இடத்துல 80 ரூபாய் கிடைக்கலாம். ஆனா அந்த பொருள் வந்து நட்டமா வந்து உங்களுக்கு வந்து போகாது. ஸோ ப்ராஃபிட்ல வேணா உங்களுக்கு மேக்சிமம் கொஞ்சமா குறையறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து கோல்டுல வந்து இருக்கு. ஸோ இதுதான் நான் ஃபர்ஸ்ட் 2022ல எடுத்த ஒரு ஜுவல்லுக்கு இப்ப இருக்கக்கூடிய விஷயம். இதுல இன்னொரு டவுட் வரும், என்னன்னா இப்ப இருக்கிற இதே ரேட்டுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்கல்ல. ஸோ இப்ப என்ன மார்க்கெட் பிரைஸ் போகுதோ, ஓல்டு ஜுவல்லுக்கு என்ன பிரைஸ் போகுதோ அதுதான் எடுத்துப்பாங்க. எஸ், அதுதான் எடுத்துப்பாங்க. ஆனா உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் வராது. எப்படின்னா இப்ப இது ஒரு 82,000 போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு 78,000 76,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து எடுத்துப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுல வந்துட்டு ஃபுல்லா அழுக்கு இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கழிப்பாங்க. அதுக்கும் நீங்க அடிஷ்னலா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதை சேல் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல்லாவே நீங்க உருக்கி வெறும் gold எவ்வளவு ரேட் இருக்கோ, எவ்வளவு எடை இருக்கோ அந்த எடைக்கு தகுந்த அளவுக்கு கோல்டை வந்து நீங்க சேலும் வந்து பண்ணலாம். அதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம பின்னாடி ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் செகண்டரி, நம்ம வந்து இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ப்ராஃபிட் இருக்கு அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கோல்டை வந்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. கரெக்டு தான், எல்லாரும் வீடியோஸ் போடுறாங்க, நம்ம வந்து கோல்டுல வந்து இவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு, ரிட்டர்ன் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருமானத்துக்கு மீறியோ இல்ல நம்மள ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வெளியே கடன் வாங்கி அதுல அந்த பணத்தை கொண்டு போய் ஒரு gold வாங்குறது அப்படிங்கறதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு இல்லை. உங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன சிறு தொகைகள்ல வந்துட்டு நீங்க வந்து வாங்கலாம். ஒரு சிட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்படி ஒரு ஆப்ஷனல் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம சொல்றோம். ஸோ இதை வந்து நீங்க நான் கட்டாயம் சேமிக்கணும், நான் வாங்கியே ஆகணும்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். என்ன சொல்றது, அட்சய திருதியை வந்தா நான் கண்டிப்பா gold எடுக்கணும், ஆடி வந்தா gold எடுக்கணும், தீபாவளிக்கு gold எடுக்கணும், நான் எடுத்தே தான் தீருவேன் அப்படிங்கிறது இல்லை. ஆனா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஒரு ஒரு நாளுமே நம்ம என்ன மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணுனா நம்மளால சேர்த்த முடியும் அப்படிங்கிற விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றுறதுக்காக சில முயற்சிகள் வந்து நம்ம எடுக்கலாம். ஆனா ப்ரெஷர் வந்து நீங்க வந்து பண்ணிக்காதீங்க. gold என்னைக்குமே ஒரு சேவிங்ஸ் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா மட்டும் வந்து பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு கையில வந்து அது கொடுக்குற ஒரு தைரியம் உண்மை அதுதான், ஒரு கான்பிடன்ட் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இன்னொருத்தர்கிட்ட ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்க, எனக்கு இப்போ ஒரு 50,000 தேவைப்படுது, நான் ஒருத்தர்கிட்ட கேட்கறேன், எக்ஸ் ஆர் ஒய் கிட்ட கேட்கறேன், அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, ஓகே எனக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கு, கொடுத்துருவாங்க, நம்மளும் திருப்பி கொடுத்துடலான்னு. ஆனா அவங்க கையில இருக்கிற பணம் என் கைக்கு வந்தா மட்டும்தான் அது நெஜம். இல்ல அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல கூட இல்லைன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் உரிமைகளும் அவங்களுக்கு இருக்கு. கிடைக்கல அப்படின்னா நான் திருப்பியே அலையணும், வெளியில நான் கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஆனா அதுவே கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சேமிச்சு நான் என்கிட்ட ஒரு ஜுவல் இருக்கு அப்படின்னா நான் அதை இம்மிடியட்டா கொண்டு போய் லோன் பர்பஸ்க்காகவோ சேல்க்காகவோ என்ன வேணாலும் நான் வந்து பண்ணலாம். அது என் பொருள், என்கிட்ட பணமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். ஸோ நம்மளுக்கு ஃபியூச்சர்ல ஒரு சின்ன சேஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அதுல. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பாருங்க. இப்போ இவ்வளோ ரேட் ஏறி இருக்கா, இப்போ 2022ல இருந்து 25க்குள்ள 3 வருஷத்துல இவ்வளோ ரேட் ஏறி இருக்கா, அந்த ஜுவல்ல நான் இன்னும் அப்படியே வச்சிருக்கேன் அப்படின்னா தூரிகாவுடைய மேரேஜ் அப்படி வரும்போது இன்னொரு 20 வருஷம் 25 வருஷம் கழிக்கும் போது இன்னும் அதனுடைய வேல்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ நான் எப்பவோ கம்மியான ரேட்ல நான் வாங்கி வச்சது பின்னாடி ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு லாங் டேர்ம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான ஒரு ஆப்ஷன் அப்படின்னா அது gold தான். நீங்க ஒரு ஹையர் எஜுகேஷன் இல்லை மேரேஜ் பர்பஸ்க்காக அப்படின்னா டக்குன்னு நீங்க சேல் பண்ணிட்டு உங்களுடைய அமௌண்ட்டை வந்து லிக்விட் கேஷா வந்து நீங்க வந்து கன்வெர்ட் வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பர்பஸா வந்து பாருங்க. உங்களுக்கு இன்னுமே ஜுவல்ல இருந்து எனக்கு இன்னுமே கொஞ்சம் கம்மியா கிடைக்கணும், நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க காயின்ஸ் வந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஸோ நீங்க gold investment பண்ணும்போது ஒரு சிட்டு போடுறீங்க அப்படின்னா அது ஒரு செயினா வளையலா கம்மலா அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பதிலா ஸோ நீங்க வந்து அது 1 கிராமா இருந்தாலும் சரி இல்ல 2 பவுனா இருந்தாலும் சரி அதை வந்துட்டு என்ன பண்ணலாம், ஒரு gold காயின்ஸா வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தேவைப்படுச்சு அப்படின்னா அந்த காயின்ஸை நீங்க கொடுத்து மேக்கிங் சார்ஜ் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ஜுவல்லா நீங்க வந்து சேஞ்ச் வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டுமே கோல்டை வந்து நீங்க பாருங்க. ரொம்ப எமோஷனல் பாண்டிங் வந்து எடுத்துக்காதீங்க. அண்ட் இப்போ கோல்டுனுடைய ரேட்டு ஹை ஆயிட்டே இருக்கிறதுனால எப்படி எல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ எப்படி நான் வாங்குறது, என்னால அரை பவுன் வாங்க முடியாது அப்படின்னு. ஓகே, அரை பவுன் வாங்க முடியாது, அக்செப்ட். அரை பவுன் வாங்காட்டி கூட அரை மில்லி கிராம் நம்மளால வாங்க முடியுமா, அதை வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணுங்க. எப்பவுமே கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் பண்ணிட்டே வாங்க. ரேட் வந்து ஹையா போகுது அப்படின்னா கம்மியா வாங்குங்க. கம்மி ஆகுது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா இம்மீடியட்டா வேற பக்கம் ஏதாவது பணம் இருக்கு இல்ல சேவிங்ஸ் இருக்குன்னா எடுத்து மொத்தமா வந்து வாங்கி வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து பாருங்க. இது உங்களுடைய சேவிங்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். gold சேவிங்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்னதா வந்து ஒரு மில்லி கிராம்லயாவது காயின்ஸா வந்து வாங்குறதுக்கு வந்து ட்ரை வந்து நீங்க பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டி பொருளா வாங்குறத வந்து அவாய்ட் வந்து நீங்க பண்ணிக்கோங்க. சின்ன கம்மல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிராம் சேர்த்துட்டாங்க அப்படின்னா ஒரு கிராம் கலவா வந்துட்டு 2 கிராம் 3 கிராம்ல வந்துட்டு குட்டி குட்டியா ஒரு 2-3 கம்மல் வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. ஸோ மாத்தி வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு. நீங்க அதை ரெகுலரா யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஓகே. பட் நீங்க அந்த சின்ன சின்ன பொருளா வாங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா பெரிய நகைகளை செய்யறதை விட சின்ன நகைகள் செய்யறதுக்கு தான் நிறைய செய்கூலி சேதாரம் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அது ரொம்ப யூனிக்கா மைன்யூட்டா நம்ம அதெல்லாம் செய்யறதுனால வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு அதிகமா வந்து போகும். ஸோ அதுல வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இதாகும். ப்ராஃபிட் வரும்போது கொஞ்சம் கம்மியா தான் உங்களுக்கு வந்து அதுல கிடைக்கும். ஸோ நீங்க அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 கிராம் 3 கிராம்ல வந்துட்டு gold காயின்ஸ் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க கொடுத்து நீங்க பெரிய ஒரே ஜுவல்லா வந்து மாத்திக்கலாம் பின்னாடி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் பவுன்ல வாங்காட்டி கூட கிராம்ஸ்ல மில்லி கிராம்ஸ்ல வாங்குறதுக்கு வந்து ட்ரை வந்து நீங்க பண்ணலாம். இப்படி ரேட்டு வந்து ஹை ஆயிட்டே போகும்போது நம்ம ஏன் இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இந்த கோல்டை வந்து சேவ் பண்ணணும்? அதுக்கு நம்ம வாங்காமையே விட்டுடலாமே, வேற ஏதாவது விதத்துல வந்து நம்ம பணத்தை வந்து சேவ் பண்ணலாம், பேங்க்ல ஆர்டியோ எஃப்டியோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஸ்கீம்லயோ வந்து நான் போட்டுட்டு போலாமே அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வரலாம். எஸ், நம்மளுக்கு வந்துட்டு மணியா இருக்கு அப்படின்னா அதை விட நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து gold வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு எஃப்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமா எவ்வளவு கிடைக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்? ஒரு 7% வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். இப்பவே பாருங்க, ஒரு 30,000க்கு ஒரு பவுனுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது இந்த ரிட்டர்னை நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்லைன்னா பேங்க்ல இருக்கக்கூடிய எஃப்டிஆர்டிலயோ நம்ம வந்து எக்ஸ்பர்ட் வந்து நம்ம பண்ண முடியாது. ஸோ நீங்க வந்து நாளைக்கு ஒரு வீடு வந்து கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, வீட்டுல வந்து ஒரு மேரேஜ்க்காக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமான ஒரு பெரிய பட்ஜெட் மிஷனுக்கு எல்லாத்துக்குமே gold savings அப்படிங்கிறது பர்ஃபெக்டான சாய்ஸ். வீடு வந்து கட்டக்கூடிய எல்லா இடத்துலயுமே மிடில் கிளாஸ் பீப்புள்ல கண்டிப்பா 1 கிராம் ஜுவல்லாவது லோன் பர்பஸாக கொண்டு போயிருந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் gold. ஸோ நீங்க வந்துட்டு நீங்க தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகையை வந்து நான் வித்து தான் நான் இந்த விஷயங்களை நான் பண்ணினேன், இந்த விஷயத்த நான் வாங்கினேன், ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு கனெக்ட், நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது gold. ஸோ நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணமா சேர்த்துறதை விட வேற ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட கோல்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க பண்ணுங்க. இப்போ 1 லட்சம் கிடைக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜுவல் வாங்குங்க, இல்ல 50,000 கிடைக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜுவல். இப்படி சிறுக சிறுக நீங்க சேர்த்து வச்சுட்டே வரீங்க. ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அதை நீங்க ரீசேல் பண்ணிட்டு கூட உங்களுடைய அழகான வீடை வந்து நீங்க கட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இப்ப இருந்தே நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் உங்களுடைய குழந்தைகளுக்கு கவலைப்பட வேண்டியதே இல்லை. ரொம்ப முக்கியமா ஒரு 4 விஷயம், வீடு கட்டுறதுக்கு, நீங்க வந்துட்டு ஹையர் எஜுகேஷனுக்கு, ஒரு மேரேஜ்க்கு, ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு, இந்த விஷயங்களுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமா கோல்டுல வந்துட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம்.
இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஒரு 2 பவுன் வந்து நம்ம காயின் வந்து நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போட்டிருந்தோம். இந்த இயர் நாங்க அதை ஃபோக்கஸ் பண்ணவும் இல்லை, வாங்கணும் அப்படின்னு நினைக்கவும் இல்லை. டக்கு டக்குன்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு கடையில சும்மா போய் நம்ம பார்த்த ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு இன்ஸ்பயர் ஆகி இல்லை நம்ம வாங்கணும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்தது. ஸோ இந்த 2 பவுன் வந்து சர்ப்ரைஸா நம்மளுக்கே தெரியாம என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எடுத்ததுதான். அது எல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டு அந்த ஜுவல்லை நம்ம கைக்கு வாங்கும் போதுதான் நம்ம என்னை கூட்டிகிட்டே வந்து நம்ம வந்து போயிருந்தாரு. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. பட் நம்மளுக்கு என்ன அப்படின்னா அதை கொடுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையா வந்து இருந்தது. அதை ஜுவல் வந்து நம்ம லோனுக்கு நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ஜுவல்லை வந்து பிளட்ஜ் பண்ணி தான் அமௌண்ட் வந்து ஒரு சின்ன பார்ட் ஆஃப் அமௌண்ட் அதுல இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை நம்ம கொடுக்கும்போது எனக்கு என்ன இருந்ததுன்னா, நம்ம ஏன் நம்ம போட்டிருக்கிற ஜுவல்லை இப்போ லோனுக்கு கொண்டு போகணும், வேண்டாம், நம்ம கைக்கு இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு 1.5 பவுன் அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கன்ஃபியூஷன்ல தான் இருந்தேன் நான். 1.5 பவுன் போதும், ரொம்ப இதா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏற்கனவே இந்த கொடுத்த சர்ப்ரைஸை எனக்கு தாங்க முடியல. ஸோ 2 பவுன் வேண்டாம், நம்ம இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம வாங்கிக்கலாம், ரொம்ப ப்ரெஷர் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஓகே ஓகேன்னு எல்லாமே சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல இல்ல நம்ம 2 பவுன் தான் எடுக்கணும், அந்த அறையெல்லாம் வேண்டாம், நம்ம 2 பவுன் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா அவர் டிசைட் பண்ணி அமௌண்ட் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ ப்ரைஸ் வந்து நம்ம போகிறத பார்க்கும்போது அப்பா நம்ம நல்ல வேளை 2 பவுன் நம்ம எடுத்தோம், இல்ல அப்படின்னு சொன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இன்னும் அதிகமா இருந்திருக்கும். அந்த அரை பவுன் அப்படிங்கறது வந்துட்டு என்னால எடுத்திருந்திருக்க முடியாது. அந்த அரை பவுனுக்கு பதிலாக நான் 1 கிராம் அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருந்திருக்கிறதுக்கு வந்து முடியும். இப்ப வந்து எனக்கு யோசிக்கும் போது ஓகேவா தோணுது. ஏன்னா என்னால அந்த அரை கிராம வந்துட்டு கண்டிப்பா வந்து இப்ப வந்து வாங்க முடியாது. இப்ப ரேட் ரொம்ப ஹை ஆயிருச்சு அப்படிங்கும்போது நம்மளால மினிமம் 1 கிராம் அந்த மாதிரி தான் வந்து சேர்த்துறதுக்கு வந்து முடியும். பட் இப்போ அது முதல்லயே நம்ம வாங்கினது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து தோணுது. இனியும் வந்து நம்ம 2 பவுன் 3 பவுன் நம்ம வாங்காட்டி கூட மில்லிகிராம்ஸ்லயாவது கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசைகள் விருப்பங்கள் வந்து இருக்கு. ஸோ gold சேவிங்ஸை பத்தின உங்களுடைய எல்லா கருத்துக்களையுமே மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வரக்கூடிய தீபாவளிக்கு நம்ம 1 கிராம் ஜுவல்லாவது வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு டார்கெட் ஒரு சேலஞ்சா வச்சு நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுல வந்துட்டு ரேட் ஹை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுன் வந்து ஆயிராதீங்க. நம்மளால 1 கிராம் அட்லீஸ்ட் வாங்க முடியலைன்னா கூட முயற்சி பண்ணுவோம், முடியலைன்னா கூட அரை மில்லிகிராமாவது நம்ம வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய நகை சேமிப்பு விதங்கள்ல என்னென்ன மாதிரியான கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கு? நகை சேமிக்கிறது பெட்டரா நினைக்கிறீங்களா, இல்ல இது வந்து நான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி தான் வாங்கணும், எனக்கு இது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மற்ற ஒரு வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம்.